நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் வந்து ஒரு மாபெரும் விஷயத்தை முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க. கடந்த ஆறு மாத காலத்துக்கு மேலாகவே இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய சம்பவத்தை காசா ஸ்ட்ரிப்ல பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது உங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும். ஆனா இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்றேன். ஒண்ணு, ஜபாலியா அப்படின்ற ஒரு முக்கியமான ரெஃப்யூஜி கேம்ப், அங்க வந்து அகதிகள் பெரிய அளவுக்கு வந்துட்டு அங்க இருக்கிறாங்க, ரஃபால இருக்கிற மாதிரியே. அந்த ஜபாலியா கேம்ப் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப கன்ஜஸ்டடா வந்துட்டு இருக்கும். நிறைய சின்ன சின்ன கட்டிடங்களா வந்துட்டு இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலயே வந்துட்டு அது கட்டப்பட்டது. பாலஸ்தீனிய மக்களுக்கு அகதிகளாக வர்றவங்களுக்கு முதல் முதல்ல கட்டப்பட்ட ரெஃப்யூஜி கேம்பே வந்துட்டு அதுதான். ரொம்ப பெருசு அது. ஸோ பலாயிரக்கணக்கானோர் வந்துட்டு இருக்கலாம். சோ அந்த ரெஃப்யூஜி கேம்பை வந்து பாத்தீங்கன்னா இப்ப இஸ்ரேல் முதன்முறையாக உள்ள போயிட்டு வந்துட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏர் ஸ்ட்ரைக் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க, வெளியில இருந்து வந்துட்டு அட்லரி அட்டாக் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இப்போ முதல் முறையாக ஜபாலியா கேம்புக்குள்ள இஸ்ரேலினுடைய பீரங்கிகள் போக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மோசமான கன் ஃபைட் வந்து இப்போ ஜபாலியாவினுடைய மத்திய பகுதியில நடந்து வந்துட்டு இருக்கிறதா தகவல் வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இந்த வாரம் தொடக்கத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஜபாலியாலையும் ரஃபாலையும் பயங்கரமான தாக்குதலை நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த வார தொடக்கத்துல இருந்து, அதாவது இந்த ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் இந்த பீரியட்ல நிறைய ஹமாஸ் பயங்கரவாதிகளை நாங்க நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறோம், நாங்க வந்து அவங்கள கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க. மாறா இன்னொரு பக்கம் ஹமாஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பயங்கரமான ஒரு பதிலடியை வந்து இஸ்ரேலுக்கு நாங்க கொடுத்து வந்துட்டு இருக்கிறோம், அவங்களுடைய சோல்ஜர்ஸ் நிறைய பேர் வந்து உள்ள வர்றவங்க உயிரிழந்திருக்கிறாங்க எங்களுடைய தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் சைடு வந்துட்டு சொல்றாங்க. ஒரு பயங்கரமான ரெசிஸ்டன்ஸ் வந்து நாங்க போட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உண்மையிலேயே பயங்கரமான ஒரு கன் ஃபைட் அப்படின்றது, இன்டென்ஸ் கன் ஃபைட் அப்படின்றது ஜபாலியாக்குள்ளேயும் ரஃபாக்குள்ளேயும் வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கு. ரஃபால என்ன விஷயம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, தெற்கு பகுதியில உங்களுக்கு தெரியும், ரஃபால வந்து கிழக்கு பகுதியை இஸ்ரேல் கைப்பற்றிட்டாங்க. ஈஸ்டர்ன் ரஃபா வந்து இப்ப இஸ்ரேலின் கைவசம் வந்துட்டு வந்துருச்சு. ரஃபாவினுடைய தெற்கு பகுதி, ஈஜிப்டோட அந்த பார்டர் ஷேர் பண்ணக்கூடிய அந்த பகுதியும் இஸ்ரேலினுடைய கை கைவசம் வந்துட்டு வந்துருச்சு. ரஃபாவினுடைய மத்திய பகுதி வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் இஸ்ரேலினுடைய கைவசம் வந்துட்டு வரல. ஸோ இப்ப இஸ்ரேலினுடைய பீரங்கிகள் ரஃபாவினுடைய மத்திய பகுதிக்குள்ள வந்துட்டு நுழைவதற்கு ஆயத்தமாய் வந்துட்டு இருக்கு. அங்க ஒரு பெரிய ஃபைட் வந்துட்டு நிகழ்ந்து வந்துட்டு இருக்கிறதா கூறப்படுது. குறிப்பா ரஃபாவினுடைய கிழக்கு பகுதியை, ஈஸ்டர்ன் சைடை வந்துட்டு இஸ்ரேல் கைப்பற்றப்ப வந்துட்டு பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு க்ளோஸ் கன் ஃபைட் வந்துட்டு நிகழ்ந்திருக்கு. க்ளோஸ் கன் ஃபைட் அப்படின்னா சில மீட்டர் தூரம் தான். ஸோ அந்த அளவுக்கு நீங்க வீடியோ கேம்ஸ் விளையாடுறப்ப ஒரு சில நண்பர்கள் வந்துட்டு பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸான ஒரு கன் ஃபைட்டுக்கு அப்புறம் தான் இஸ்ரேல் வந்து நிறைய பகுதிகளை வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா ஹமாஸ் பல கட்டிடங்கள்ல மறைஞ்சிருந்து இஸ்ரேல் மீது ராக்கெட் கிரனேட் தாக்குதல் வந்துட்டு நிகழ்த்துறாங்க, துப்பாக்கி சூடு வந்துட்டு நிகழ்த்துறாங்க. ஸோ இஸ்ரேல்னால வந்து எந்த கட்டடத்துல யார் இருக்கிறா அப்படின்றது அவ்வளவு ஈஸியா முதல்ல உள்ள நுழையிறப்போ வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணிட முடியாது. இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ரிஸ்க் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரஃபா கிரவுண்ட் ஆபரேஷன்ல எங்களுக்கு இன்னமும் பெரிய கேஷுவாலிட்டி எதுவும் ஏற்படலை, இப்பதான் முதல் இழப்பு வந்துட்டு ஏற்பட்டதா, ஒரே ஒரு சோல்ஜர் மட்டும் உயிரிழந்திருக்கிறதா செய்திகள் வந்திருக்கு, மற்றபடி எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே ஏற்படலை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க.
சோ இந்த அமைதி பேச்சுவார்த்தை அது இதுன்னு பெரிய ஹைப் வந்தாலும் இஸ்ரேல் வந்து அவங்க செய்யறதை செஞ்சு வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஹமாஸை எப்படியாவது வேரோட அழிச்சிடணும் அப்படின்ற அந்த பெரும் முயற்சியில வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹமாஸினுடைய அந்த ஒரு ஆதிக்கம் அப்படின்றது, அவங்க வந்து கொரில்லா வார்ஃபேர்ல ஈடுபடலாம், சிறிய குழுக்களாக இருந்து வந்துட்டு அடிக்கலாம். ஆனா ஹமாஸ் வந்து ஒரு பெரிய ஆதிக்கத்தை வந்துட்டு காசா ஸ்ட்ரிப் மேல வந்துட்டு செலுத்தி வந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஷியலா வந்துட்டு இருந்தாங்க. ரஃபா பார்டர்லாம் வந்துட்டு அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. இனிமேல் அது சினாரியோ வந்துட்டு கிடையாது. ஹமாஸினுடைய அந்த டோட்டல் நெட்வொர்க்கே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இப்ப இஸ்ரேல் தான் ரஃபா பார்டர் கிராசிங்க கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து ரஃபா பார்டர் கிராசிங்க கண்ட்ரோல் பண்றாங்க. அப்படியே அடுத்து இன்னொரு வித்தியாசமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன், இது ரிலேட்டடா தான். இப்ப இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் கேட்ஸ் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு பெரிய அரசியல் நடந்துட்டு இருக்கு ரஃபா பார்டர் கிராசிங் எல்லையை வச்சு. இப்போ ஈஜிப்ட் வந்து இந்த பார்டரை வந்துட்டு ஓபன் பண்ணணும். ஈஜிப்ட் வந்துட்டு இந்த பார்டரை வந்துட்டு ஓபன் பண்ணாததுனாலதான் ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய ஹியூமானிட்டேரியன் கிரைசிஸ் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து கூடிய சீக்கிரம் பார்டரை வந்துட்டு ஓபன் பண்ணி அத்தியாவசிய பொருட்களை வந்துட்டு உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் வந்துட்டு சொல்றாங்க. ஆனா ஈஜிப்ட் வந்துட்டு பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, இஸ்ரேல் நடத்தக்கூடிய அந்த தாக்குதல்னால மக்களினுடைய வெள்ளம் வந்து அவங்க சைடு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க. உடனே ஈஜிப்ட் வந்துட்டு இஸ்ரேல் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எங்க மீது நீங்க பழிய போடாதீங்க, நீங்க செய்யக்கூடிய அந்த காரணத்தினாலதான் இப்ப அந்த இடத்துல ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அங்க வந்து ஒரு பெரிய பேரிடர் மாதிரி ரொம்ப கஷ்டமான நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. உடனே நாங்க வந்து பார்டர் க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ணதுனாலதான் ஆஹ் நிலைமை வந்து மாறிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஜிப்ட் வந்து இஸ்ரேலை பயங்கரமா விமர்சிச்சிருக்கிறாங்க. இப்ப இஸ்ரேல் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா யுனைடெட் கிங்டம் கிட்ட, ஜெர்மனி கிட்ட எல்லாம் வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஈஜிப்ட் வந்து இந்த ரஃபா பார்டர் கிராசிங்கை ஓபன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய நாடுகள் கிட்ட சொல்றாங்க, ஈஜிப்ட் மேல வந்துட்டு நீங்க ப்ரெஷர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஈஜிப்டுக்கு ஒரு பெரிய தலைவலியா வந்துட்டு போச்சு, என்னடா இஸ்ரேல் வந்து இந்த ரஃபா பகுதியை தொட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இடம் மட்டும் உடஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பாலஸ்தீனியன் ரெஃப்யூஜிஸ், நிறைய அகதிகள் வந்து ஈஜிப்டுக்குள்ள வந்துட்டு வந்துருவாங்க. ஸோ அதை வந்து ஈஜிப்ட் ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ நம்ம நாட்டுக்குள்ள அகதிகள் வந்துட்டு அடுத்து அவங்களுடைய பொசிஷன் என்ன, அவங்கள வந்து நம்ம எப்படி டேக் ஓவர் பண்ணிக்கிறது அப்படின்ற ஒரு அச்சம் வந்து ஈஜிப்டுக்கு வந்துட்டு இருக்கு. ஆஹ் இன்னொரு பக்கம் ஈஜிப்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இஸ்ரேல் மீது இன்னும் நிறைய குற்றச்சாட்டுகளை வந்துட்டு வச்சு வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படி அவங்களுக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு போயிட்டு இருக்கு நண்பர்களே. சரி, இப்போ இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனை சம்பந்தமா வந்துட்டு நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம இந்தியா சம்பந்தமான முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். ஈரானோட ஒரு முக்கியமான ஒப்பந்தம் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். பத்து வருஷத்துக்கு சபகர் போர்ட் வந்துட்டு நம்ம தான் கண்ட்ரோல் பண்ண போறோம். ஒரு நல்ல செய்தி. இதை பத்தி வந்துட்டு நம்ம முந்தா நேற்று வீடியோல பார்த்துட்டோம். நேத்து வந்துட்டு ஒரு முக்கியமான அப்டேட் வந்துட்டு சொன்னேன். நேத்து என்ன நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஒரு மறைமுக எச்சரிக்கை வந்து விடுத்திருந்தாங்க. ஈரானோட யார் யாரெல்லாம் வந்து பயங்கரமான பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறீங்களோ அந்த நிறுவனங்கள் மீது நாங்க சாங்ஷன்ஸ் போடுவோம், அந்த ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இன்னமும் எங்க கையில வந்துட்டு இருக்கு, அந்த பட்டனை நாங்க எப்ப வேணாலும் அழுத்துவோம் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க. அதற்கு இன்னைக்கு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு பதிலடியை வந்து கொடுத்திருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, குறுகிய கண்ணோட்டத்தோட வந்துட்டு பார்க்காதீங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. குறுகிய கண்ணோ கண்ணோட்டத்தோட வந்துட்டு பார்க்காதீங்க. இந்த சபகர் போர்ட்னால இந்த ரீஜனே, இந்த பிராந்தியமே வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்துட்டு பயனடையும், பெரிய அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு ஒரு நோஸ்கட் வந்துட்டு கொடுத்திருக்கிறாரு. அமெரிக்கா வந்து ஒரு காலத்துல நாங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா, இன்னைக்கு இந்தியா நீங்க எங்களை விமர்சனம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அப்படியே உட்காந்து மனசுக்குள்ள புலம்பிட்டு இருப்பாங்க. சோ இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் தைரியமா அமெரிக்காவுக்கு ஒரு பதில் கொடுக்கறத பாக்குறப்ப என்ன புரியுது அப்படின்னா, கண்டிப்பா அமெரிக்கா வந்து ஈரான் இந்தியா விஷயத்துல ஒரு சாங்ஷனை போட மாட்டாங்க, கண்டிப்பா இந்தியாவுக்கு ஒரு ஸ்பெஷல் எக்ஸெப்ஷன் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு தெரியுது. ஏன்னா சைனா ஃபேக்டர், சைனாவை எதிர்ப்பதற்கு இப்ப இந்தியாவினுடைய உதவி தேவை, இந்தியா வந்துட்டு நம்ம பகச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம் நண்பர்களே, நாளைக்கு வந்து அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் ஒரு சமரசம் வந்துட்டு ஏற்படுது, ஏதோ சைனானால இனிமேல் நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லப்பா அப்படின்ற மாதிரி அமெரிக்கா திங்க் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதுக்கடுத்து இம்மீடியட்டா அவங்க இந்தியா கிட்ட நடந்துக்கிற அந்த விதம் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்பவே நிறைய விஷயங்களை வந்துட்டு இந்தியாவுக்கு செக் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இந்த காலிஸ்தான் விஷயத்துல இந்த பண்ணும் அப்படின்றவங்க எல்லாம் சிஐஏனுடைய ஏஜென்ட் தான். சோ அப்படி இருக்கக்கூடிய அந்த அமெரிக்கா நாளைக்கு அந்த சைனா ஃபேக்டர் வந்து நம்ம ஆட்டத்துல இருந்து நீக்கிட்டா நம்ம கிட்ட வேற மாதிரி வந்துட்டு நடந்துக்குவாங்க. சோ நம்ம வந்து அமெரிக்காவை எல்லா விதத்திலையும் எதிர்நோக்கி காத்திருக்கணும். ரஷ்யா மாதிரி வந்துட்டு அவங்க கிடையாது, ஒரு நல்ல டெமோக்ராட்டிக் பார்ட்னரா வந்துட்டு இருக்கலாம். பட் இப்ப நம்ம க்ளோஸா இருக்கிறது சைனானாலதான். சரி, சைனா நான் பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அப்படியே சைனா சம்பந்தமான ரொம்ப முக்கியமான ஒரு செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். இந்த சவுத் சைனா சீல மாபெரும் பதட்டமான சூழ்நிலை நிலவி வந்துட்டு இருக்குங்க. நான் நிறைய வீடியோ வந்துட்டு நான் ரெகுலரா பேசி வந்துட்டு இருக்கேன், பிலிப்பைன்ஸுக்கும் சீனாவுக்கு என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் சொல்ற அந்த விஷயத்த மனசுல நீங்க கொஞ்சம் இமேஜின் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, பிலிப்பைன்ஸினுடைய கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமான மீன்பிடி கப்பல்கள் மீன்பிடி கப்பல்கள் அப்புறம் நிறைய பேர் சீனாவை எதுக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாம் அவங்களுடைய சொந்த படகு எடுத்துக்கிட்டு இந்த ஸ்கேர்போக் ஷோல் அப்படின்ற ஒரு சின்ன தீவு ஒண்ணு இருக்கு. தீவுன்னு கூட வந்துட்டு சொல்ல முடியாது, தீவை சுத்தி அட்டோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ சின்ன ஒரு பகுதி. ஸோ அந்த பகுதியை நோக்கி வந்துட்டு ஒரு ப்ரொட்டஸ்ட் மார்க் பண்ற மாதிரி வந்துட்டு போயிருக்கிறாங்க, போராட்டம் பண்றதுக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க, சீனாவினுடைய ஆதிக்கத்தை வந்து எதிர்ப்பதற்காக வந்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த ஸ்கேர்பரோக் ஷோல் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா சீனாவின் கைவசம் வந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து சீனா அதை பிலிப்பைன்ஸ் கிட்ட இருந்து வம்படியா வந்து ஒரு மோதல்ல பிடுங்கிட்டாங்க. அது யாருடைய கட்டுப்பாட்டுலயுமே இல்லாம வந்துட்டு இருந்தது. அதை வந்து சீனா அபகரிச்சுட்டாங்க. சோ இப்ப அந்த பகுதியை நோக்கி நூறுக்கும் அதிகமான பிலிப்பைன்ஸுடைய மீன்பிடி கப்பல்கள் வந்துட்டு போகுது. உடனே இமீடியட்டா வந்து சைனா வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா பல கோஸ்ட் கார்டு ஷிப்ஸ, பல டசன் கோஸ்ட் கார்டு ஷிப்ஸை வந்துட்டு அந்த பகுதியில வந்துட்டு அப்படியே வழியை மறைச்சு வந்துட்டு அவங்க நிப்பாட்டி வைக்கிறாங்க. இந்த மாதிரி பிலிப்பைன்ஸினுடைய மீன்பிடி கப்பல்கள்லாம் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு மக்கள் கிளர்ச்சியே வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க சீனாவினுடைய அந்த ஆதிக்கத்துக்கு எதிராக. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளவு வந்துட்டு கொதிச்செழுந்திருக்கிறாங்க, அவங்களுடைய மீன்பிடி உரிமை போகுது, சீனா வந்து ரொம்ப ஆட்ட ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்கேர்பரோக் ஷோல வந்துட்டு சீனா கைவசம் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அங்கேயே அவங்க வந்து ஒரு பேரணியா போவதற்கு முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தாமஸ் ஷோல் அப்படின்ற இன்னொரு பகுதி இருக்கு, அது பிலிப்பைன்ஸினுடைய கட்டுப்பாட்டுல தான் வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு போவதை வந்துட்டு பிளாக் பண்ணி வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ அதனால பிலிப்பைன்ஸ்ல இருக்கக்கூடிய ஃபிஷர்மேன்ஸ், மீன்பிடி மக்கள் எல்லாருமே சேர்ந்து இப்படி ஒரு போராட்டத்தை வந்துட்டு முன்னெடுத்திருக்கிறாங்க. ஆனா சீனா வந்து டாக்டிக்கலா அவங்களுடைய கோஸ்ட் கார்ட் ஷிப் போட்டு வந்துட்டு அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. ஆனா எல்லாரும் என்ன அச்சப்படுறாங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இது வரைக்கும் நிகழ்ந்ததே இல்லை. பெரிய அளவுக்கு மீன்பிடி கப்பல்கள் நூற்று கணக்குல வந்துட்டு போறப்போ சீனா அவங்களுடைய கோஸ்ட் கார்ட் ஷிப்ஸை வந்துட்டு நிப்பாட்டுறப்போ ஒரு பெரிய சலசலப்பு, ஒரு பெரிய மோதல் வந்துட்டு வெடிக்கலாம். ஆஹ் சீனா வந்து திடீர்னு வந்து மீன்பிடி கப்பல்கள் மீது வந்து வாட்டர் கேனன் பயன்படுத்தினாங்க அப்படின்னா அந்த கப்பல் வந்து சாஞ்சு கடலுக்குள்ள கவிழ்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதெல்லாம் கோஸ்ட் கார்ட் ஷிப்பை கம்பேர் பண்றப்போ சின்ன கப்பல்கள், பிலிப்பைன்ஸினுடைய அந்த கோஸ்ட் கார்ட் ஷிப் மேலே வந்துட்டு சைனா வந்து அந்த வாட்டர் கேனனை வந்துட்டு ஆஹ் நீரை வந்துட்டு அப்படியே பாய்ச்சி வந்துட்டு அடிச்சாங்க. அதுவே ஒரு பெரிய இஷ்யூ வந்துட்டு ஆச்சு. ஸோ இத்தனை கப்பல்கள் ஒரே நேரத்துல வந்து சங்கமிக்கிறப்போ அங்க பெரிய ஒரு குழப்பம், ஒரு பிரச்சனை வந்துட்டு வெடிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. பிலிப்பைன்ஸுக்கும் சீனாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த டென்ஷன் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உச்சத்துல வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்துட்டு ஃப்ரீக்வெண்டா வந்துட்டு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பிலிப்பைன்ஸும் அவங்களுடைய ட்ரூப்ஸ் டெப்ளாய்மெண்ட்டை புது புது தீவுகளை வந்துட்டு அதிகப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு புது நார்மல், நியூ நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்ப சகஜமாயிருச்சுப்பா அப்படின்ற மாதிரி நிலைமை வந்து மாறி வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய இந்தியன் நேவியினுடைய வார்ஷிப்ஸ் வந்துட்டு பிலிப்பைன்ஸ்ல இருக்கணும், அப்படி இல்லாட்டி பிலிப்பைன்ஸ்ல இருந்து கிளம்பி இருக்கணும். மூணு வார்ஷிப்ஸ் வந்துட்டு தென்சீன கடல் பகுதிக்கு வந்துட்டு போச்சு. போன வாரத்தினுடைய தொடக்கத்துல வந்துட்டு போச்சு. ஃபர்ஸ்ட் வந்து சிங்கப்பூர் நினைக்கிறேன், சிங்கப்பூர், மலேசியா, வியட்நாம், அடுத்து பிலிப்பைன்ஸ் போறதா வந்துட்டு இருந்தது. இப்ப பிலிப்பைன்ஸ் முடிச்சுட்டு ஆஸ்திரேலியா போயிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சரியா வந்துட்டு தெரியல. நான் போன வாரம் ஃபுல்லாமே வந்துட்டு இந்தியன் நேவியினுடைய பிளான் வந்துட்டு இதுதான் நண்பர்களே. ஸோ பெரிய அளவுக்கு மிலிட்டரி ஆக்டிவிட்டி அப்படின்றது சவுத் சைனா சீல வந்துட்டு இருக்கு. சரி, இறுதியா மாலத்தீவு சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயத்தோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். மால்தீவ்ஸ் வந்துட்டு ரொம்ப ஒஸ்ட்டுப்பா, ரொம்ப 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 ஒஸ்ட்டுப்பா. மாலத்தீவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்ன ஒரு விஷயத்த வந்து நான் முந்தானத்து வீடியோல நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து இந்தியா கொடுத்த அந்த ஹெலிகாப்டர்ஸையும் அப்புறம் வந்து இந்த டார்னியர் ஏர்கிராஃப்டையும் ஃபிளை பண்ணுவதற்கு பைலட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லியிருந்தாரு. எதுக்கு அப்படி ஒரு பதில சொன்னாருன்னே தெரியல. நம்மளுடைய ட்ரிப்ஸ் வெளியே போக சொல்லிட்டாரு. இப்போ வந்து பைலட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதே பிரஸ் மீட்ல அவர் இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாசம் இந்தியன் ஹெலிகாப்டர்ஸ் வந்து ஒரு ஹெலிகாப்டர் வந்து அன்ஆத்தரைஸ்டு ஆபரேஷன் வந்துட்டு கேரி அவுட் பண்ணியிருக்கு. பெர்மிஷன் வாங்காம ஒரு விஷயத்தை வந்துட்டு பண்ணியிருக்கு. ஒரு முக்கியமான தீவு திமாரா ஃபுஷி அப்படின்ற ஒரு ஐலாண்ட்ல அந்த ஹெலிகாப்டர் வந்து லேண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு வச்சிருக்கிறாரு. ஸோ அது சம்பந்தமா வந்து அப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து நடத்தப்பட்டது, பார்லிமெண்ட்ரி கமிட்டி வந்து நடத்தினாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு இந்தியன் ஹை கமிஷன் வந்து இப்போ ஒரு பதில் அளிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல ஏர் டிராபிக் கண்ட்ரோல் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு நாங்க ஒரு எமர்ஜென்சி லேண்டிங்கா வந்துட்டு நாங்க அங்க பண்றோம். மால்தீவ்ஸ் நேஷனல் டிஃபென்ஸ் போர்சஸ்க்கு அப்பவே அந்த விஷயத்தை வந்து நாங்க கோஆர்டினேட் பண்ணிட்டோம். ப்ரியல் அப்ரூவலின் மூலமாகத்தான் அந்த லேண்டிங் வந்துட்டு நாங்க பண்ணோம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க சொல்றது முழுக்க முழுக்க பொய், நாங்க வந்து எங்களுடைய ஆப்ரேஷனை வந்துட்டு ப்ரொசீஜரின் படி தான் வந்துட்டு கேரி அவுட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மாலத்தீவுல இருக்கக்கூடிய இந்தியன் ஹை கமிஷன் வந்துட்டு இப்போ எக்ஸ் வலைத்தளத்துல ஒரு விளக்கம் வந்துட்டு அளிச்சிருக்கிறாங்க. ஸோ மாலத்தீவு அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு இந்தியாவோட உறவு வந்துட்டு விரிசல் ஏற்படணும் அப்படின்றத வந்துட்டு அவங்க செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இது மாலத்தீவுக்கு நல்லது இல்ல. கூடிய விரைவில் ஒரு அடி வந்து மாலத்தீவுக்கு விழும், அவங்க அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு வந்துட்டு விழும். அது நான் ஒரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அது நடக்கத்தான் போகுது. நீங்க வேணா வந்துட்டு பாருங்க. ஐஎம்எஃப் வந்து ரீசெண்டா எச்சரிக்கை விடுத்தாங்க, மாலத்தீவு வந்து ஒரு மிகப்பெரிய கடன் சுமையில வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இலங்கைக்கு இலங்கைக்கு ஏற்பட்ட அதே நிலைமைதான் வந்துட்டு மாலத்தீவுக்கு ஒரு பொருளாதார சூழ்நிலை வந்துட்டு ஏற்படும். அதை மாலத்தீவு வந்துட்டு இன்னமும் உணரல, கடைசியில ஐயோ குத்துதே குறையுதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிப்பாங்க. நீங்க வேணா வந்துட்டு பாருங்க நண்பர்களே. சோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஜெய்ஹிந்த்.